அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் காலை வணக்கம் இன்றைய தினம் சட்டமன்றத்தில் சட்டமன்ற பேரவை விதி எழுபத்தி ரெண்டின் கீழ் அமைச்சரவையின் மீது நம்பிக்கை இன்மையை தெரிவிக்கும் தீர்மானம் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக நாங்கள் கொண்டு வந்தோம் அது குறித்து அவையில் பேசுவதற்கு சட்டப்பேரவைத் தலைவர் அவர்கள் மறுத்துவிட்டார்கள் அதை கண்டித்து நாங்கள் வெளிநடப்பு செய்திருக்கின்றோம் இதில் குறிப்பிட்டது முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலேயும் திராவிட முன்னேற்ற கழக அமைச்சரவை மீது கீழே கையெழுத்துள்ள அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர்கள் கீழ்காலும் காரணங்களுக்காக நம்பிக்கை எழுந்துவிட்டது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம் எனவே தமிழ்நாடு சட்டப்பேர விதி எழுபத்தி ரெண்டின் கீழ் அமைச்சரவையின் மீது நம்பிக்கையின்மை தெரிவிக்கும் தீர்மானத்தை இன்றே பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு என்று கொண்டு வர அனுமதி அளிக்குமாறு மாண்பு பேரவைத் தலைவர்கள் அவரிடத்தில் அவருடைய அறையிலே நாங்கள் கடிதம் கொடுத்தோம் அதில் மாண்பு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே நேரு அவரது மகன் மற்றும் சகோதரர் ஆகியோருக்கு சொந்தமான சென்னை கோவை திருச்சி ஆகிய மாவட்டங்களில் உள்ள இடங்களில் மற்றும் இல்லங்களில் அலுவலகங்களில் ஆகியவற்றில் ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மத்திய அமலாக்கத்துறை சோதனை நடத்தியதுடன் சோதனைக்கு பின்பு மேல் விசாரணை நடத்தி பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி என்று விளக்கமான குறிப்பு ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது அடுத்தது மாண்புமிகு வன மற்றும் காவல்துறை அமைச்சர் திரு கே ஒன்மடி அமைச்சராக ஏற்கும் பொழுது அளித்த உறுதிமொழியை மீறி இந்து மதத்தை மற்றும் இந்து மதத்தை பற்றியும் பெண்களை பற்றியும் அவர் ஒரு நிகழ்ச்சியில் குறிப்பிட்டது அவரது பேசியதால் அமைச்சர் பதவி ஏற்கும் பொழுது அவர் ஏற்ற உறுதிமொழியை மீறிய செயலாகும் அடுத்தது மின்சாரம் மாமலு மின்சாரம் மதுவிலக்கு மற்றும் ஆய்துறை துறை அமைச்சர் திரு வி செந்தில் பாலாஜி அவர்கள் துறையான டாஸ்மாக் நிறுவனம் மற்றும் கடைகள் தனியார் மதுபான ஆலைகள் மதுவாக மத்திய அமலாக்கத்துறை ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்று சோதனை நடத்தினார்கள் முதற்கட்டமாக சுமார் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் முறைகேடுகள் நடந்துள்ளதாக அமலாக்கத்துறை செய்தி வெளியிடப்பட்டுள்ளன எனவே மேற்காணும் காரணங்களுக்காக மாண்புமிகு திரு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் செயல்படும் அமைச்சரவை மீது நம்பிக்கையின்மை தீர்மானம் கொண்டுவர நாங்கள் கடிதம் கொடுத்து இது குறித்து விவாதிக்க வேண்டும் என்று பேரவைத் தலைவர் அனுமதி கொடுத்தோம் அனுமதி மறுக்கப்பட்டது என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன் இது ஒரு முக்கியமான பிரச்சனை நீங்கள் கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இதற்கு முன்பு அவையில் இப்படி அரசின் மீது நம்பிக்கை இல்லாத தீர்மானம் வருகின்ற பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஏழு எடுத்திருக்கிறாங்க எடுத்திருக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எடுத்திருக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல எடுத்திருக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் எடுத்துருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் எடுத்திருக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் அவையில் பேசுவதற்கு அனுமதி அளிச்சிருக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு இடைப்பட்ட காலத்தில் எடுத்திருக்கிறாங்க ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறு வாக்கெடுப்பு நடத்தலை எடுத்திருக்கிறாங்க இப்படி கடந்த காலத்தில் இப்படி அரசின் மீது நம்பிக்கையின்மை தீர்மானம் கொண்டு வருகின்ற பொழுது அதை அப்பொழுது என்ற சட்டப்பேரவைத் தலைவர்கள் அனுமதி கொடுத்து சட்டமன்றத்தில் விவாதிக்கப்பட்டுக்கிட்டது அதைத்தான் மேற்கொண்டு காட்டி நாங்கள் பேசினோம் எங்களுக்கு அனுமதி கொடுக்க மறுத்த காரணத்தினாலே நாங்கள் வெளியிடப்பு செய்திருக்கோம் அதுதாங்க நான் அவரு தான் சொல்ல வேணும் நாங்க வந்து செய்தித்தாள்லேயும் ஊடகத்திலேயும் அன்றாட செய்தி வந்து கொண்டிருக்கின்றது மக்கணத்தில் ஒரு பதற்றமான சூழ்நிலை நிலவிக் கொண்டிருக்கின்றது என்னை அமலாக்கத்துறை பல்வேறு துறைகளிலே சோதனை நடத்தி இந்த சோதனை அடிப்படையிலே செய்தியில் வெளியிடுகின்றன இந்த துறையில் இவ்வளவு கோடிக்கு முறைகேடு நடந்திருக்கு இந்த துறையில் இருக்கிற அமைச்சர் உறவினர்கள் அவருடைய இல்லத்தில் அலுவலகத்தில் கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் என்று வெளியிடப்படுகிறது அது ஒரு அமைச்சர் இந்து மதத்தை புண்படுத்துகின்ற விதமாகவும் பெண்களை இழிவுபடுத்துகின்ற விதமாகவும் பேசியிருக்கிறார் இதையெல்லாம் முக்கிய பிரச்சனையாக இந்த ஆட்சிக்கு தெரியல இதையெல்லாம் விவாதிக்க வேண்டும் என்று தான் நாங்கள் அவையிலே இந்த விதி எண் எழுபத்தி ரெண்டின் கீழ் கொண்டு வந்தோம் அது அனுமதி கொடுக்க வருத்த வருத்தலாம் வந்திருக்கு இதெல்லாம் ஒரு முக்கிய பிரச்சனை இன்னைக்கு உங்கள் ஊடகத்திலையும் பத்திரிகையிலும் அன்றாட செயல் வந்து கொண்டிருக்கின்றது ஆனால் ஆக இந்த செய்தி என்ன என்று விளக்கமாக இந்த அரசு தான் விளக்க வேண்டும் அதை அரசினுடைய கடமை பிரதான எதிர்கட்சி சென்ற முறையில் நாட்டில் எழுதுகின்ற பிரச்சனையை அரசுடைய கொண்டு வரும் இதில் இந்த அரசு என்னென்ன இப்படி அமலாக்கத்துறை மூலமாக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன என்பதை விளக்கு வைத்து அரசுடைய கடமை அதை விட்டுட்டு நாங்கள் கொண்டு வந்த தீர்மானத்தை நாங்கள் கொண்டு வந்த இந்த மூன்று கோரிக்கையும் நிராகரித்து பேசுவதற்கு அனுமதி கொடுக்காம எங்களை கொடுக்கல அதனால நாங்கள் வேற வழி இல்லை நாங்கள் வெளிநடப்பு செய்யணும் அது என்னைக்கு பரிசீலனை வர போகுது என்ன ஒரு பத்து நாள் தான் இருக்குது பரிசீலனை பரிசீலனை கொண்டு போயிடுவாங்க ஏன் இதே அரசாங்கம் அண்ணாதிமுக அரசாங்கம் இருக்கின்ற பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சி வரிசையில் இருக்கின்ற பொழுது எத்தனை முறை ஜீரோ அவரில் பிரச்சனை எழுப்பினாங்க அதுக்கெல்லாம் நாங்கள் அனுமதி கொடுப்போம் இது முக்கிய பிரச்சனைங்க ஒரு அமைச்சருடைய வீடு அமைச்சருடைய மகன் வீடு அவருடைய அலுவலகங்கள் உறவினர்களுடைய அலுவலகங்களில் இன்றைய தினம் அமலாக்கத்துறை இன்றைக்கு சோதனை நடத்தி அந்த சோதனையில் பல ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாக ஊடகத்திலேயும் பத்திரிகையிலும் செய்தி வெளியாகி உள்ளன இதெல்லாம் ஏன் விசாரிக்க முடியாதுன்னா என்ன பண்றது ஏன் பயப்படுறீங்க இதை தெளிவுபடுத்த வேண்டிய அரசுடைய கடமை இல்லவா அதாவது பொன்முடி அவர்கள் ஒரு பொது மேடையில் ஒரு பெண்களை இழிவுப்படுத்தி பேசலாமா ஒரு மதத்தை குறிப்பிட்டு பேசலாமா இதெல்லாம் தவறு அல்லவா ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கின்றவர்கள் அது படித்தவர் பேராசிரியர் ஒன்றும் தெரியாதவர்கள் தெரிஞ்சுதான் பேசுற வேண்டும் என்ற திட்டமிட்டு பெண்களை இழிவுபடுத்துவது மதத்தை ஒச்சப்படுத்தி பேசுவது இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது அது எந்த மதமாக இருந்தாலும் சரி தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து மதம் சமமாக கருதக்கூடிய கட்சி அண்ணா திமுக கட்சி எந்த ஒரு மதத்தை சிறந்தவர்களுடைய மனமும் புண்படக்கூடாது என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு ஆனால் இன்றைய ஆட்சியாளர்கள் அந்த ஆட்சியில் இடம்பெற்றிருக்கின்ற அமைச்சர் பெருமக்கள் வேண்டுமென்றே திட்டமிட்டு இப்படி ஒரு தவறான செயலில் ஈடுபடுவது காரணமாகத்தான் இதையெல்லாம் அவையிலே பாதிக்க வேண்டும் என்று தான் நாங்கள் அவையில் பிரச்சனை இருக்கணும் நாங்கள் வலுவான கூட்டணியா வலுவில்லாத கூட்டணியா இதெல்லாம் தேர்தலாக தெரியும் ஆக ஒரு ஒரு கட்சி அந்த கட்சி வருகின்ற தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் நான் ஏற்கனவே சொன்னேன் சிதறுகின்ற வாக்குகள் ஒன்றாக சேர்த்து எதிர்களை வீழ்த்த வேண்டும் அப்படி இந்த ஆளுகின்ற திராவிட முன்னேற்றங்களை கட்சி வீழ்த்த வேண்டும் இந்த ஆட்சியிலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்ற கருத்து உள்ள கட்சிகள் எல்லாம் ஒன்றாக இணைத்து நாங்கள் தேர்தலை போட்டியிடுவதற்கு நாங்கள் முயற்சி செய்தோம் அந்த முயற்சி முதற்கட்டமாக பாரதிய ஜனதா கட்சி எங்களோடு இணைந்திருக்கிறோம் இன்னும் பல கட்சிகள் வரும் இன்னும் ஒரு ஆண்டுகள் இருக்கின்றன அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி அமைத்திருக்கின்றன எங்களுடைய கூட்டணியில் இன்னும் பல கட்சிகள் விரைவில் சேர இருக்கின்றன எப்படி வெளியில பேச முடியும் சிலதான் பேச முடியும் சிலதெல்லாம் பேச முடியும் அதிமுக பாஜக கூட்டணியை வந்து திமுக கூட்டணி விமர்சிக்கிறாங்க சந்திரபாத கூட்டணி

நாங்கள் கூட்டணி அமைத்துக் கொண்டிருக்கணும் ஆகவே நாங்கள் கூட்டணி அமைச்சா உங்களுக்கு என்ன கஷ்டமாக இருக்குது உங்களுக்கு என்ன எரிச்சல் போடுறீங்க நாங்கள் யாரோடலாம் கூட்டணி வைப்போம் அது எங்கூட இஷ்டம் நீ இவரோட கூட்டணி வச்சா மாட்டேங்க அவரோட கூட்டணி வச்ச மாட்டேன் நீங்கள் சொல்ல அது உங்களுக்கு தகுதி இல்லை அருகதி இல்லை இதெல்லாம் மக்கள் என்றது வாக்காள பெருமக்கள் முடிவு செய்யும் அதிமுக எந்தவித கருத்தும் தெரிவிக்கலை இது வருத்தம் அடிக்குதுன்னு முதலமைச்சர் சொல்லிருக்காரு கடந்த காலங்கள்ல திமுக கொண்டு வந்திருக்கக்கூடிய தீர்மானங்களுக்கு அதிமுக கருத்து வேறுபாடு இருந்தாலும் அதற்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க ஆனா இந்த விஷயத்தில் எதுவும் எடுக்கல அப்படின்றாரு அருமையான கேள்வி கேட்டீங்க இதனை கேள்வி கேட்பா நினைச்சிட்டு இருந்தேன் சிந்திச்சு பாருங்க அத்தனை ஊடகங்களும் பத்திரிகைகளும் மனசாட்சி உள்ள மனிதர்கள் அத்தனை பேரும் எண்ணி பார்க்க வேண்டும் பதினாறு ஆண்டு காலம் மத்தியிலே ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது திமுக இந்த பதினாறு ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற பொழுது அப்பொழுது திமுக சுயாட்சியை சட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டிருந்தால் இந்த பிரச்சினை இருந்திருக்காரு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் போதெல்லாம் இதை கொண்டார்கள் ஆட்சி அதிகாரத்தில் இல்லாத போது வேறொரு மீது பழி சுமத்துவதற்காக இன்றைய நேற்றைய தினம் இந்த நூத்தி பத்து ஐம்பது மாநில சுயாட்சி பற்றி இன்றைக்கு வெளியிட்டு நல்லா சிந்திச்சு பாருங்க ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதிவு மாநிலத்திலேயும் இவருடைய ஆட்சி மத்தியிலையும் திமுக அங்கம் வைக்கின்ற காங்கிரஸ் கூட்டாட்சி அந்த காலகட்டத்தில் யார் கொண்டு வந்து மாநில சுயாட்சி நிறைவேற்றிக்கலாம்ல ஏன் நிறைவேற்றலாம் தான் எங்களுடைய கருத்து எங்களுடைய ஆதங்கம்லாம் அதுதான் ஒரு வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுது தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் சார்ந்த பிரச்சனையை நிறைவேற்றிக்கலாம் அதை தவற விட்டுட்டிங்களே இப்போ அடுத்த ஆண்டு தேர்தல் வர இருக்குது அந்த தேர்தல் வருவதற்கு இன்றைக்கே நாடகத்தை ஆரம்பிச்சிட்டாங்க திராவிட முன்னேற்ற கழக அரசு மீது மக்கள் கொந்தளிப்போ இருக்கிறாங்க மிகப்பெரிய வெறுப்போடு இருக்கிறாங்க திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அகற்ற வேண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வாக்காளர் பொருமக்கள் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறாங்க அதை மடைமாற்றுவதற்காக அதை திசை திருப்புவதற்காக இன்றைக்கு மாநில சுயாட்சி என்ற ஒரு நாடகத்தை நேற்றைய தினம் அரங்கேற்றிருக்க உண்மையிலேயே இவருக்கு மனசாட்சி இருந்தால் மத்தியில் ஆட்சி இருக்கும் போது ஏன் நீங்கள் நிறைவேற்றலை ரகுபதி நேற்று பேசுகிறார் அக்கறையிலேனு நீ மத்திய மந்திரியா இருந்தீங்களா ரகுபதி அவர்களே மத்திய மந்திரியா இருந்தீங்களா வேட்டி மாத்தி கட்டிட்டு போனாலும் பரவாயில்ல அதை பத்தி நாங்க கவலைப்படல என்ன நீ எந்த கட்சிக்கு வேணாலும் போவா ஏன்னா அதிமுக என்ற இரவுகள் வாராமல் தொண்டர்கள் உழைத்து ரத்தத்தை வீரியா சிந்தி அவரை எம்எல்ஏ ஆக்கி மந்திரி ஆக்கிறது அண்ணா திமுக நாட்டிற்கு அடையாளம் காட்டப்பட்டது ரகுபதி அவர்களுக்கு அடையாளம் காட்டப்பட்டது அண்ணா திமுக அண்ணா திமுக தான் கட்சி தான் அன்றைதெல்லாம் பெரும்பான்மையான சட்டமன்ற உறுப்பினரோடு அமைச்சரை அமைக்கப்பட்டு அதில் இடம்பெற்றவர் திரு ரகுபதி அவர்கள் அதையெல்லாம் மறந்து தன்னுடைய சுய லாபத்திற்காக அடிமையா போய் அடிமை வேலை செஞ்சுட்டு ஏன் நீ மந்திரியா இருக்கும்போது போது செய்யப்படாது மாநில சுயாட்சி உங்களுக்கு தெரியலையா இப்பதான் அண்ணா திமுக அக்கறை எப்படி கண்டுபிடிச்சிட்ட பச்சோந்தி இப்படிலாம் நாட்டில் எப்படித்த மக்கள்லாம் இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல அது மட்டும் இல்லை இந்தியா கூட்டணி அமைச்சாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் போது இந்தியா கூட்டணி குறைந்தபட்ச செயல் திட்டத்தில் கூட மாநில சுயாட்சி அப்ப இடம் பெற்றுக்கலாம்ல ஒரு இந்தியா கூட்டணி என்ற போது ஆட்சிக்கு வந்தா மாநில சுயாட்சியை சட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றப்படும் என்று ஏன் நீங்க அஜிதால கொண்டாடல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பரப்புரையாட்டினீங்கள அப்ப எங்கேயாவது திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள எங்கேயாவது மாநில சுயாட்சி பற்றி பேசுறாரா கருணாநிதி குடும்பத்தை சேர்ந்தவர்கள் மத்தியில் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவேணும் அதுதான் அவருடைய நிலைப்பாட ஒளிய தமிழ்நாட்டு மக்கள் மீது அக்கறை இல்லாத ஒரு அரசாங்கம் திமுக அரசாங்கம் திமுக கட்சி நடந்த

என்னுடைய பெயரை சொல்லி சொன்னார் இதிலிருந்து நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியதானே இதுலேருந்து ஏதாவது அதில் கண்டுபிடிச்சி விஞ்ஞான மூளை எல்லாம் பயன்படுத்தி கண்டுபிடிக்கிற வேலையில் விட்டுருங்க அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம் அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் வணக்கம் நன்றி சாரி ஒரே ஒன்று இன்றைக்கு கோவை திருப்பூர் மாவட்டத்தில் கோவை மாவட்டம் திருப்பூர் மாவட்டத்தில் விசைத்தறி தொழில் நிறைந்த பகுதி அதுவும் அந்த விசத்தறி நிறைந்த பகுதியில் கடந்த ஒரு மாத காலமாக இந்த விசைத்தறி தொழில் செய்கின்றவர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுகின்றார்கள் விசைத்தறி இருக்கின்ற நெய்கின்ற அந்த நெசவாளர்களுக்கு கூலி உயிர் கேட்டு இன்றைக்கு அவர்கள் இந்த அரசுடைய கவனத்திற்கொண்டு ஒரு மாத காலமாகுது கடந்த நான்கு நாட்களாக விசத்தெறி நெசவு தொழிலாளர் கூலி உயர்வு வேண்டும் என்று தொடர்ந்து உண்ணாவிரத போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க இந்த அரசு அவளை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி அவருடைய கோரிக்கை நிறைவேற்றி தர வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன் இது பல லட்சம் தொழிலாளருடைய வாழ்வாதாரம் ஏன்னா வேலை நிறத்தில் ஈடுபட்டால் இன்றைக்கு அந்த தொழிலாளருக்கு வருமானம் இல்லாமல் போயிடும் அதனால் இந்த அரசு தனி அக்கறை செலுத்தி அந்த விசத்தெறி உரிமையாளர்கள் அந்த கூலிக்கு நெய்கின்ற அந்த விஷயத்தறி உரிமையாளர்கள் அழைத்து அந்த கூலி வேறு ஒரு முடிவு கொண்டு வந்து அவர்களுக்கு கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு இந்த அரசு முயற்சிக்க வேண்டும் என்று ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகைகளாக கேட்டுக்